பாருங்கள், இது வந்து சூப்பராக இருக்குது. இப்போ அடுத்த ஒரு பீச்சுக்கு வந்து கிளம்பியாச்சு, போயிட்டுருக்குறோம். பீச்சு சூப்பராக இருக்கும் அப்படின்ட்டு இருக்கிறாங்க. போனால் தான் தெரியும் எப்படி இருக்குன்ட்டு. உங்களுக்கு அங்கே போயிட்டு என்ன பீச்சுக்கு வந்திருக்கேன்ட்டு எல்லாமே சொல்கிறேன். பாருங்கள், ரோட்டை கடல் இது ஓரமாகவே வந்து ரோடு இருக்குது, போயிட்டுருக்கோம். கோவா பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து மலைகள் இருக்குது. மலை ஓரத்துலேயே கடல் இருக்குது. அது மெயினான இந்தியாவிலேயே வந்து முக்கியமான டூரிஸ்ட் பிளேஸு. போட்டெல்லாம் ஏகப்பட்ட போட். இது வந்து பார்த்திங்கன்னா வியூ பாயிண்ட்டு பாருங்கள், அங்கே போய் பார்க்கலாம். பட் நான் போகலை, நான் உங்களுக்கு இங்கிருந்தே காமிச்சிட்றேன். இங்கே பாருங்கள், அங்கே போய் வியூ பாயிண்ட்டு பார்க்கலாம். கப்பல்லாம் போகுது பாருங்கள், நிறைய போகுது. கீழே பாருங்கள், பீச், ஒரு பீச் வேறு இருக்குது. லோயர் ஃபோர்ட் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. பட் ஆனால் கீழே அதுவுமே பீச் இருக்குது. நான் உங்களுக்கு இங்கேருந்தே காமிக்கிறேன் பாருங்கள். அங்கே பாருங்கள், நிறைய போர்டெல்லாம் நின்றுருக்கு. லைட்டாக தான் அலை வந்து வந்துட்டுருக்கு மாட்டிருக்கு. ஆனால் பெருசாக ஒன்றும் தெரியல. இந்த இடத்துல வந்து கடை வச்சுருக்காங்க. பியர்ஸு, வைன், ட்ரிங்க்ஸ் ஆங்க. காடை இது அழகு இது பக்கத்துலேயே. பாருங்கள், இது வந்து சூப்பராக இருக்குது. ஆனால் டைம் ஆகுது டைம் ஆகுதுன்ட்டு சொல்கிறாங்க. அதனால் நான் பெருசு இனிமேல் காமிக்க மாட்டேன்னு நினைக்கிறேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு எடுக்கிறேன். பாருங்கள், உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம வீடியோ ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
அஞ்சாவது லைன்ஸ் இங்கே இருக்கா?